வளர்பிறை சேனல் வந்தமைக்கு நன்றி. இந்தியாவின் முதன்மையானவர்கள், இந்தியாவின் முதன்மை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரை தயாரித்தவர் டாக்டர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு ஆவார்கள். இந்தியாவின் முதல் ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் ஆவார்கள். இந்தியாவின் முதல் பிரதமர் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இந்தியாவின் முதல் ஆளுநர் சரோஜினி நாயுடு அம்மையார். இந்தியாவின் முதல் பெண்மணி முதல்வர் சுதிகா கிர் பாலானி. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் இரவீந்திரநாத் தாக்கூர். இந்தியாவின் பெரிய மஸ்ஜித் ஜும்மா மஸ்ஜித். இந்தியாவின் முதல் மகளிர் காவல் நிலையம் எங்கே நிறுவப்பட்டது? கோழிக்கோட்டில். இதில் கேரளாவில் நிறுவப்பட்டது, கோழிக்கோட்டில். இந்தியாவின் முதல் செய்தித்தாள் பெங்கால் கெஸ்ட். இந்தியாவின் முதல் முதல் துணை பிரதமர் ஜெகஜீவன் ராம். இந்தியாவின் முதல் இராணுவ தலைவர் ஜெனரல் கே கரிம்பியா. இந்தியாவின் முதல் வெண்கலம் அறியப்பட் ஆரியப்பட்டா. இந்தியாவின் முதல் திரைப்படம் எது? ராஜேந்திர ஹரிச்சந்திரா. இந்தியாவில் முதல் பேசும் படம் எது? அல் ஆலம் ஆரா. இந்தியாவில் முதல் ஆஸ்கார் விருது பெற்றவர் பானு ஆதித்யா. இந்தியாவில் முதல் ரயில் ஓடிய வழித்தடம் மும்பை தானே, ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. எவரெஸ்ட் சிகரத்தில் முதல் ஏறிய பெண் பந்தேரி பாய். இந்தியா சுப்ரீம் கோர்ட்டின் முதல் பெண்மணி நீதிபதி மீரா சாஹேப் பாத்திமா பிவி. இந்தியா முதல் விமானி யார்? J R D Tata, nineteen twenty nine. இந்தியாவின் முதல் பன்னாட்டு விமான நிறுவனம் எது? டாடா ஏர்லைன்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இந்தியாவில் முதல் சோதனை குழந்தை யார்? இந்திரா. இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? துர்கா பானர்ஜி. இந்தியாவில் முதல் வைரஸ் யார்? ஹர்னிக் பிரபு. இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யார்? மதர் தெரசா. இந்தியாவின் முதல் கடற்படை தளபதி யார்? வைரஸ் அல்மட்டார் கட்டாரி. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்தியா யார்? என் சிங். இந்தியா விண்வெளி சென்ற முதல் பெண் யார்? கல்பனா சாவ்லா. இந்தியாவின் முதல் பெண் உலக அழகி பட்டம் பெற்றவர் இட்ரா. உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் பதிவு பதிவிடவும். Thank you, நன்றி.